Hello guys, welcome to garden mind nursery. இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு சின்ன ரோஜா செடியை வந்து எப்படி நம்ம பெரிய ரோஜா செடி மாதிரி வளர்க்குறது, அதை வந்து எப்படி நம்ம ரோஸ் ட்ரீ மாதிரி கொண்டு வர்றது, அதை பற்றி அன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குற வந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் வந்து ஒரு சின்ன ரோஜா செடி நட செஞ்சு வச்சுருப்பீங்க. அதை நட செஞ்சு வச்சதுக்கப்புறம் ஒரு பாஞ்சு நாள் கழித்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அதில் ரோஜா செடி லைட் லைட்டாக துளிர் வைக்க ஆரம்பிச்சிடும். ஒரு அளவான ஸ்டேஜில் செடி நல்லா வளர ஆரம்பிச்சிடும். நல்லா வளர்ந்துருச்சுனாலே ரோஜா செடியில் வந்து மொக்கு வைக்க ஆரம்பிச்சிடும். அந்த ரோஜா செடியில் மொக்கு வச்சதுக்கப்புறம் நம்ம வந்து மொக்கெல்லாம் உடச்சி விட்டுறணும். நம்ம மொக்கை உடச்சி விட்டாதான் ரோஜா செடி வந்து நல்லா ஹைட்டாக வளர ஆரம்பிச்சிடும், நல்லா பிரான்ச்சஸ் கிடைக்க ஆரம்பிச்சிடும். நம்ம வந்து பாதி பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, பூ பூத்ததுக்கப்புறம் கூட நம்ம கபாத் பண்ணி விட்டுக்கலாம் அப்படி சொல்லுவாங்க. அந்த மாதிரி கபாத் பண்ணி விட்டிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் லேட் ஆகும், ஒரு ஆறு மாதம் அந்த மாதிரி ஆயிரும் கொஞ்சம் ரோஸ் ட்ரீ வளர்க்குறதுக்கு. கொஞ்சம் நல்லா ஒரு மூணு மாதத்துக்குள்ளேயே நல்லா வளர்க்கணுன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா, கொஞ்சம் மொக்கு வைக்க போக போது நீங்கள் உடச்சி விட்ருங்க. மொக்கு வைக்க போது நீங்கள் உடச்சி உடச்சி விட்டாதான் ஓரளவு ஓரளவு ஸ்டேஜில் நல்லா ஹைட்டாக வந்துடும். அதுக்கப்புறம் திரும்படிக்கு மொக்கு வைக்கும். அந்த மொக்கு வைக்க போது நம்ம உடச்சி விட்டுறணும். இந்த மாதிரி நீங்கள் உடச்சி விட்டால் தான் பார்த்துக்குங்க எந்த அளவுக்கு நல்லா ஹைட்டாக வந்திருக்குன்னு. இதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, இதை வந்து நல்லா கபாத் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அந்த ஹைட்டாக வந்ததுக்கப்புறம் பிரான்ச்சஸ் வந்து பார்த்தீங்களா, இந்த பிரான்ச்சஸ் எல்லாம் ஃபுல்லாக கபாத் பண்ணி விட்டுருவாங்க. இந்த கபாத் பண்ணி விட்டதுக்கப்புறம் தான் பவுல் ஷேப் கிடைக்கும். அந்த பவுல் ஷேப் கிடச்சதுக்கப்புறம் தான் மொக்கு வைக்க ஆரம்பிச்சிடும். அந்த மொக்கு வச்சதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா அதில் ஃபுல்லாகவே பூக்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காக பூக்க ஆரம்பிச்சிடும். அந்த பூக்கள் வந்து பூத்து மலர ஸ்டேஜ் ஆயிடுச்சுனாவே நீங்கள் கபாத் பண்ணி எடுத்துக்கங்க. அந்த மாதிரி கபாத் பண்ணி எடுக்க எடுக்க தான் அதுக்குள்ளேயே உங்களுக்கு பவுல் ஷேப்பில் இருந்துக்கிட்டே இருக்கும். செடி வந்து ஒரு ஓரளவுக்கு பார்க்குறதுக்கு ஹைட்டாகவும் இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் கபாத் பண்ணி கபாத் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப நீங்கள் செடி வளர விட்டுட்டிங்கன்னா கீழேருந்து வளர ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி கீழேருந்து வளர ஆரம்பிச்சுன்னா நீங்கள் ஃபுல்லாகவே கபாத் பண்ணி எடுத்துருங்க. ஃபுல்லாகவே நீங்கள் கபாத் பண்ணி எடுத்துட்டாலே போதும், மேலே விட்டு ஃபுல்லாக பவுல் ஷேப் அப்படி இருந்துக்கிட்டே இருக்கும். அதுலேருந்து பூக்கள் விட்டு வந்தால் கூட ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் இருந்ததுக்கப்புறம் நீங்கள் கபாத் பண்ணி எடுத்துருங்க. ரெண்டாவது ஒன்று, நீங்கள் நடவு செய்ய போது நல்லா செம்மண் கலவையை பார்த்து நடவு செஞ்சுக்கங்க. ஏன்னா ரோஜா செடியை பொறுத்த வரைக்கும் செம்மண் கலவை நடவு செஞ்சிங்கன்னா க்ரோத்னஸ் நல்லா கிடைக்க ஆரம்பிச்சிடும். அது போக நடவு செய்ய போதே நல்லா பெரிய கவராக பார்த்து தேர்ந்தெடுத்து நடவு செஞ்சுக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து ரோஸ் ட்ரீ மாதிரி வளர்க்கணுனாலே இந்த மாதிரி நம்ம கபாத் பண்ணி கபாத் பண்ணி வளர்க்குறனால அந்த கிராஸ் பட்டிங் வந்து போக போக பெருசாகிட்டே போயிடும். அந்த மாதிரி பெருசாகிட்டே போச்சுனாலே அதுக்கப்புறம் நம்ம கவர் மாற்றுற மாதிரி இருக்கும். சின்ன கவரில் வச்சுருந்தீங்கன்னா பெரிய கவருக்கு மாற்றுற மாதிரி இருக்கும். அதனால நீங்கள் நடவு செய்ய போது நல்லா பெரிய கவராக பார்த்து நடவு செஞ்சுக்கோங்க. இப்போ இந்த கவர் பார்த்துக்கிட்டிங்கன்னா இருபத்தி ரெண்டு இன்ச்சு கவர் தான். இதுக்கு மேலே நீங்கள் வச்சுக்கலாம். இருபத்தி எட்டு இந்த மாதிரி பெரிய பெரிய கவர் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா அதில் கூட நீங்கள் நடவு செஞ்சுக்கலாம். மினிமம் பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு இன்ச்சு கவரில் மட்டும் நீங்கள் நடவு செஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்ன மாதிரி டவுட் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Bye guys.